இங்கு ஜோதிட கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் கற்றோர் பெருமக்களுக்கும் மதிப்புக்குரிய தலைவர் சிவசூரியன் ஐயா அவர்களுக்கும் இந்த அவைத்தலைவர் திருநாவுக்கரசு ஐயா பேசினாங்க. அவர் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உணர்வு ரொம்ப உணர்வு அதிகமாக தூண்டப்பட்ட ஒரு பேச்சு. எப்பயும் உணர்வு ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சதுன்னா அறிவு குன்றிடும்பா. அப்போ இன்னைக்கு வந்து என்னுடைய அறிவு குன்றி எனது பேச்சில் தடுமாற்றம் ஏற்பட்டால் அதுக்கு அவரே காரணம். எனக்கு கொடுத்த தலைப்பு லக்ன புள்ளி. லக்ன புள்ளினா ஒவ்வொரு ராசியிலும் முப்பது டிகிரி இருக்கும். அந்த முப்பது டிகிரியில ஏதோ ஒரு ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புள்ளியில லக்கணம் அமைஞ்சிருக்கும். அந்த லக்கணம் நின்ற நட்சத்திர அதிபதி அவரை வச்சு நாம கணக்கீடு செய்யறது. இப்ப லக்கணத்துக்கு மட்டும்தான் அந்த சிறப்பா அப்படின்னா நாம லக்கணத்துக்கு மட்டும்தான் இதை பார்க்குறோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டுன்னு பன்னெண்டு வீட்டும் பிரித்து பார்க்குறோம். இப்போ பன்னிரெண்டு வீட்டுக்கும் அந்த லக்கணத்தை போட்டு அந்த லக்கண புள்ளியில பலன் எடுத்தோம்னா இன்னும் துல்லியமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய நூல்ல பன்னிரெண்டு வீட்டிற்கும் லக்கணம் கணிக்கும் முறை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். அந்த பனிரெண்டு வீட்டுக்கும் லக்கணம் கணித்து லக்கணம் என்ற சாரநாதனை வைத்து பலன் சொல்லும் முறை அது. ஒரு லக்கணத்தை வச்சு பலன் எடுத்தாவே நமக்கு இவ்வளவு துல்லியப்படுது. பனிரெண்டு வீட்டுக்கும் லக்கண புள்ளி கண்டுபிடிச்சி அது நின்ற சாரநாதனை வச்சு பலன் கண்டுபிடிச்சா எவ்வளவு துல்லியப்படும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு செஞ்சீங்க. அதாவது லக்கணம் நின்ற நட்சத்திராதிபதி பொதுவாகவே ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா லக்கணம் கேட்டவங்க அவங்களும் நல்லா இருக்க மாட்டாங்க, மற்றவர்களையும் நல்லா இருக்க விட மாட்டாங்க. இது லக்கணம் கேட்டவங்களோட சிறப்பு. லக்கணம் கெட்டுடுச்சு கெட்டுடுச்சுங்கிறீங்களே, அந்த லக்கணம் கெட்டதை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். லக்ன நட்சத்திராதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் இருந்தால் லக்னம் ஐம்பது சதவீதம் கெட்டு விட்டதா அர்த்தம். லக்ன நட்சத்திராதிபதி ஆறாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ பன்னிரெண்டாம் இடத்திலேயோ இருந்தால் ஐம்பது சதவீதம் கெட்டு விட்டதாக அர்த்தம். அப்புறம் அந்த ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்க லக்ன நட்சத்திராதிபதி எந்த நட்சத்திரத்துல நிக்குதோ அந்த அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு திருப்பியும் இருந்தாக்க லக்கணம் நூறு சதவீதம் கெட்டு போயிட்டு தான் இருக்கும். லக்கணம் கெட்டவங்களால ஒரு விஷயத்தை வந்து முழுசா செஞ்சு முடிக்க முடியாது.
அது வந்து தடுமாற்றங்கள் ஏற்படும். அதை வந்து முழுசா அவங்க வந்து அந்த செஞ்சு இப்படிதான் செய்யணும் போகணும்னு திட்டமிட முடியாது. தடுமாற்றங்களோடய அவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். இப்ப இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தா லக்னம் கெட்டுடுச்சுக்கிறீங்க, தொடர்பு கரெக்டாக கெட்டுடுச்சுக்கிறீங்களே. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு முதல்ல ஏன் கெட்ட இடம்னு முன்னோர்கள் சொன்னாங்க? ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இருந்தா கெட்ட இடம்னு எல்லாருக்குமே ஜாதகத்துக்கு தெரியும். எல்லா ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் ஆறாம் இடம் கெட்ட இடம், எட்டாம் இடம் கெட்ட இடம், பன்னெண்டாம் இடம் கெட்ட இடம் தெரியும். அது ஏன் கெட்ட இடமா வந்தது அப்படிங்கிறத யாரும் ஆசிரியர்கிட்ட கேட்கறது இல்லை. ஒவ்வொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கும் போதும் நமக்கு சந்தேகம் வந்தால் கேட்டுடணும். அடிப்படை விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்க எந்த அளவுக்கு நம்ம தெளிவு பெறுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம எந்த விஷயத்திலையும் வந்து நீண்ட பயணம் செய்யலாம். இப்ப ஜோதிட இது ஏன் கெட்ட கெட்ட இடம்னு சொல்ற சொன்னாங்க அப்படிங்கிறத நான் இப்ப விளக்கப்படுத்துறேன். ஜோதிடத்துல ஒரு முதன்மையான விதி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீட்டிலிருந்து எண்ணி வர பனிரெண்டாம் வீடு அந்த வீட்டை கெடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதிகள்ல வரும். அப்ப நோய் சத்ரு எதிரி என்று சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டை எந்த வீட்டை கெடுக்குது? நம்ம லக்கணத்துக்கு அடுத்த இடம் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா ஜாதகத்துல ஏழாம் இடம் தான். ஏன் ஏழாம் இடத்தை வந்து இப்படி மிகைப்படுத்தி பேசுறோம்னா, நம்ம உடல்ல உள்ள சமசப்தம ஸ்தானம் ஏழு. நம்ம உடம்பு வந்து சமமா எந்த நோயும் இல்லாத வாழணும்னா ஏழாம் இடம் சிறப்படையணும். அந்த ஏழாம் பாவ நட்சத்திராதிபதி ஏழாம் இடத்துல பெரும்பான்மையான கிரகங்கள் இருந்து அது நல்ல கிரகங்களுக்கு சாரம் கொடுத்தா ஏழாம் இடம் சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். அந்த ஏழாம் இடம் கெட்டாக்க பாத்தீங்கன்னா அவங்களால வந்து பாத்தீங்கன்னா நோய் அதிகமா வந்துடும். ஏழாம் இடம் தான் சமசப்தமா உடலை பாதுகாக்கிறது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்க நமக்கு சமமான ஒரு அந்தஸ்துல இருக்கவங்கள தான் திருமணத்தை திருமணம் பண்ண வைக்கிறதுனால தான் திருமண காரகமும் ஏழுல கொண்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட ஏழாம் வீட்டுக்கு அதோட சுபாவம் கெட்ட சுபாவம் இல்லை. ஒரு பாவத்தை நம்ம ஆய்வு செய்து பார்க்கக்குள்ள திரிகோண பாவத்தை வச்சுதான் அதோடைய தன்மையை அளவிட முடியும். ஒரு பாவத்தை நம்ம ஆய்வு செய்து பார்க்கக்குள்ள அதோட திரிகோண வீடுகள் எது எதுன்னு பார்த்தா அந்த பாவத்தை நம்ம ஆய்வு செய்து துல்லியப்படுத்த முடியும் அதோட தன்மையை. அப்ப ஆறாம் வீட்டோட திரிகோணம் எதுன்னு கேட்டீங்கன்னா பத்து ரெண்டு. பத்து ரெண்டு கெட்ட இடமா ஜாதகத்துல. ரெண்டாம் இடம் பொருளாதாரம், பத்தாவது இடம் வந்து அந்தஸ்து, தொழில், கௌரவம் அப்படிங்கிற அதிக நல்ல காரங்களை வச்சு கொண்டிருக்க பத்து ரெண்டாம் இடத்துல திரிகோணம் தான் அந்த ஆறு. அப்ப அந்த ஆறாம் வீட்டை ஏன் எல்லாரும் கெட்ட இடம் கெட்ட இடம்னு சொல்றாங்கன்னா, ஏழாம் வீட்டை கெடுக்கக்கூடியதனால் ஆறாம் வீடு.
உண்மையாலுமே ஆறாம் வீட்டுக்கு வந்து அந்த கெட்ட சுபாவம் இல்லை. இப்போ ஒரு மனிதரை பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய எண்ணத்துல ஒரு சம்பவத்தை நடத்துவாங்க, மற்றவர்கள் பேச்சை கேட்டு சில சம்பவத்தை நடத்துவாங்க. அதனால கட்டாயத்தினால சில பேர் சில சம்பவத்தை நடத்துவாங்க. அதுமாரி கட்டாயத்தினால இந்த ஆறாம் வீடு கெட்ட வீடு. அடுத்தது எட்டாம் வீடு. ஏன் கெட்ட வீடுன்னு முன்னோர்கள் சொன்னாங்கன்னா, ஒன்பதாம் வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தி. நமக்கு எந்தெந்த நேரத்துல என்னென்ன கிடைக்கணும், கடவுள் அனுகூலம் பாங்க. கடவுளை நம்ம நேரடியாக பார்க்குறோமோ இல்லையா, இயற்கையை பார்க்குறோம். அந்த இயற்கை வந்து நமக்கு சாதகமா இருக்கா இல்லையா, பிரபஞ்ச நமக்கு எந்த அளவுக்கு எந்த நேரத்துல என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செய்யக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீடு. அந்த ஒன்பதாம் வீட்டுக்கு எட்டாம் வீடாக, இந்த பன்னிரெண்டாம் வீடாக அந்த எட்டு வர்றதுனால எட்டாம் வீடை கெட்ட வீடுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீடு லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் வீட்டுல பார்த்தீங்கன்னாக்க மறைந்து வாழுதல், விரயம் அப்படின்னு அதிக கெட்ட காரங்கள் தான் இருக்கும். நல்ல காரங்களும் இருக்கு, எல்லா வீடுகளையும் நல்ல காரகமும் இருக்கு, கெட்ட காரகமும் இருக்கு. பெரும்பான்மையான கெட்ட காரங்கள் இருக்கும். அப்படி வந்து அந்த பன்னிரெண்டாம் வீடு லக்கணத்தை கெடுக்கிறதுனால் இந்த பன்னிரெண்டாம் வீடை கெட்ட இடம் வேண்டாம். அப்படி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல லக்ன தொடர்பு பெற்றால் அவங்க லக்னம் டேமேஜா இருக்குன்னா இருக்கும். ஆறாம் இடத்துல லக்ன புள்ளி வந்து லக்ன புள்ளி நட்சத்திர அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தா நோய்கள் அதிகமா வரும். லக்ன புள்ளி நட்சத்திர அதிபதி எட்டாம் இடத்துல அதிகமா தொடர்பா இருந்தா எதிர்மறையான சிந்தனை வருது. அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க நேர்மறையான சிந்தனையை வந்து மாற்றி அமைக்கிறது எட்டாம் வீடு. ஒரு வீட்டுல இருந்து எண்ணி வேற எட்டாம் வீடு அந்த வீட்டை எதிர்மறையாக செயல்படுத்தும். அப்படி வந்து எதிர்மறையாக செயல்படுத்தக்கூடியது எட்டு, துண்டிக்கக்கூடியது பன்னெண்டு. அந்த லக்கணம் வந்து அப்படி தொடர்பானாக்க அந்த லக்கணம் கெட்டு போயிடுச்சுன்னா இருக்கும். இப்ப ஒவ்வொரு விஷயத்தை நம்ம அளவிட்டு பார்க்கக்குள்ள லக்கணத்தை முன்னிறுத்தி தான் பார்க்கணும். அதை எப்படி முன்னிறுத்தி பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா, இரண்டாம் வீடு பணம், பொருளாதாரம் எப்படி வரும்னு பார்க்கறது இரண்டாம் வீடு. அது எல்லாருக்கும் தெரியும். அந்த இரண்டாம் வீடு தனக்கு சாதகமான இரட்டைப்படை பாவங்களை தொடர்பான பொருளாதாரம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அது எந்த கிரக காரகம் மூலியமா அந்த இரண்டாம் வீடு தொடர்பாகுதோ அதன் மூலியமாக பொருளாதாரம் வரவு. இரட்டை தனக்கு சாதகமான இரண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்கள்ல அந்த ரெண்டாம் வீடு தொடர்பானாவே பொருளாதாரம் ரொம்ப சிறப்பா இருக்கும். பொருளாதாரம் மட்டும் சிறப்பா இருந்தா போதுமா? அந்த பொருளாதாரத்தை கட்டி காவந்து பண்ண ஆற்றல் இருக்குமா அந்த ஜாதகம் இருக்கு பாருன்னா லக்கணத்தை ஆய்வு பண்ணாதான் தெரியும். பொருளாதாரம் எவ்வளவு வேணாலும் வரலாம், அந்த பொருளாதாரத்தை இவர் காவந்து பண்ணுவாரா, அந்த பொருளாதாரத்தை வச்சு இவரால மேனேஜ் பண்ண முடியுமான்னு பாக்குறது லக்கணம் தான். குறிப்பா லக்கண நட்சத்திராதிபதி ஐந்தாம் வீடோ ஒன்பதாம் வீடோ ஒன்னாம் வீடோ தொடர்பு பெற்றிருந்தா உணர்வு சார்ந்து அதிகமா அவங்க சிந்திப்பாங்க. அப்படி சிந்திச்சா பொருளாதாரத்துல அவங்களுக்கு அக்கறை இருக்காது. இந்த பிரபஞ்சமே பார்த்தீங்கன்னா இரண்டு வகையாக பிரிந்து கிடக்கிறது. ஒன்று உணர்வு சார்ந்த நபர்கள், அடுத்து பொருள் சார்ந்த நபர்கள். அப்படி இந்த லக்கண தொடர்பு ஒன்பதாம் வீட்டையோ இல்லை லக்கண ஒன்றாம் வீட்டையோ தொடர்பு பெற்றிருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை அவரால் வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. அதிகமாக செலவு பண்ணி அந்த பணத்தை வந்து அவரால் உபயோக மிச்சம் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு தொடர்பு ஏற்படும். அடுத்தது மூன்றாம் வீடு. இந்த ஜாதகத்திலே முக்கியமான ஃபால்ட் வந்து மூன்றாம் வீடு தான். அப்படி என்ன அதுல முக்கியம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்று சொல்லக்கூடிய அந்த காரணங்கள் நான்கு. சைவ சித்தாந்தத்திலே அந்த காரணங்கள் ஒன்று இருக்கு. அதுல மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்று நான்கு உள்ளது. அந்த மனத்தை ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் சந்திரன், புத்தியை ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் புதன். வீடு நான்கு கிரகங்களையும் வெஞ்சிருந்தாலும் அதோட சுவிட்சி வந்து லக்கணத்துக்கிட்ட தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே ஆளுமை செய்யக்கூடியது லக்கணம் என்ற மூளை. மனம், சித்தம், புத்தி, அகங்காரத்தையும் ஆளுமை செய்யக்கூடியது மூளை. இந்த மூளை எங்க இருக்குன்னா லக்கணத்துல தான் இருக்கு. அந்த லக்கண புள்ளி நல்லா இருக்கிறது தான் மூளை செயல்திறன் ரொம்ப சிறப்பா இருக்கும். லக்கண புள்ளி கெட்டவங்களுக்கு அந்த செயல்திறன் ரொம்பவும் குறைவா இருக்கும். இப்ப அகம் சார்ந்த பாவங்கள் வந்து பாத்தீங்கன்னா உணர்வு சம்பந்தப்பட்ட காரங்கள் அதிகமா இருக்கும். புறம் சார்ந்த பாவங்கள்ல அறிவு சம்பந்தப்பட்ட காரங்கள் அதிகமா இருக்கும். இப்ப நான்காம் வீடுல பாத்தீங்கன்னாக்கா வீடு, வாகன யோகம் அப்படிங்கிறது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அதிகமா இருக்கும். உணர்வு சம்பந்தப்பட்ட காரங்கள் வந்து குறைவு தான். தாய், மார்பகம், நான்காம் வீடு. அதாவது வந்து ஒவ்வொரு காரகமும் முன்னோர்கள் வந்து ஒரு இந்த காரகம் இதனாலதான் செயல்படுது அப்படின்னு ஒரு காரண காரியத்தால் தான் வச்சிருக்காங்க. அது எந்த ஒவ்வொரு காரகமும் காரியம் காரணம் இருக்கு. காரணம் இல்லாம ஒரு காரகத்தை உருவாக்கவே கிடையாது. நாலாம் வீடு ரொம்ப சிறப்பா இருக்கு. நான்காம் வீடு தனக்கு சாதகமான வீடுகளை தொடர்பாகி அதோட கிரகங்களும் நான்காம் வீடு நாலு, ஆறு, பத்து, இரண்டு இப்படி தொடர்பாக கூட நாலாம் வீடு ரொம்ப சிறப்பா இருக்கும். வீடு வாகனமும் சிறப்பா இருக்கும். ஆனா அதை அனுபவிக்க இவர் இருப்பாரா அப்படின்னு பார்க்கணும்னா லக்கணத்தை தான் பார்க்கணும். அந்த லக்கணம் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் வீட்டுல இருந்துன்னா வீடு கட்டியிருப்பாரு, வீட்டுல இருந்து அவரால் ஒர்க் பண்ண, வீட்டுல இருந்து வாழ முடியாது, அலைஞ்சுக்கிட்டே இருப்பார். லக்கணம் ஒன்பதாம் வீடு தொடர்பானா தொலைதூர பயணம். லக்கணம் பன்னெண்டாம் வீடு தொடர்பானாக்க வெளிநாடு. வீடு கட்டுற ஒரு யோகம் இருந்தாலும் அந்த வீட்டுல இருந்து வாழக்கூடிய அமைப்பு இருக்கான்னு பாக்குறது வந்து லக்கணத்தை அனுசரிச்சு பார்க்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கக்குள்ள லக்கணத்தையும் பார்க்கணும், அந்த நம்ம ஆய்வுக்குரிய பாவத்தையும் பார்த்து இந்த ஆய்வுக்குரிய காரணங்கள் வந்து லக்கணம் சப்போர்ட் பண்ணதா கெடுக்குதான்னு பார்த்து தான் நம்ம முடிவு செய்யணும். ஐந்தாம் வீடுன்னு பார்க்கக்குள்ள ஆழ்மனம்.
காதல், காதல்ங்கிற விஷயம் ஐந்தாம் வீட்டில் இருக்கு. ஆனா லக்னம் நாலாம் வீட்டை தொடர்பானா லக்ன நட்சத்திர நாலுல இருந்தாக்க காதல் அவரால் வெற்றி அடைய முடியாது. காதல் கல்யாணத்துல முடியுதா என்னன்னு பார்க்கறது ஏழாவது வீட்டை வச்சா முடிவு பண்ணணும். காதல்ல அந்த காதலிக்கிற காலகட்டத்தில் அவர் எப்படி அவரோட வாழ்க்கை போகுது அப்படின்னு பார்க்கக்குள்ள அந்த லக்ன நட்சத்திராதிபதி நாலாம் வீட்டுல இருந்தாக்க காதல்ல ஒரு ரொம்ப நாள் டிராவல் பண்ண முடியாது. ஏன்னா நாலாம் வீடுங்கிறது கட்டுப்பாடு. காதலருக்குள்ளேயே ரொம்ப கட்டுப்பாடு இருந்தாவே பிரிவு வந்துடும் இந்த காலத்துல. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அஞ்சாம் வீடு பார்த்தீங்கன்னா ஆழ்மனம், அகம் சார்ந்த காரகம் புறம் சார்ந்த ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா என்னுடைய நூலில் என்ன சிறப்பாக எழுதியிருப்பேன்னா, யாருமே செய்யாத வேலையை நான் செஞ்சிருக்கேன். நான் பெருமைக்காக சொல்லல. ஒவ்வொரு கிரகத்தின் அகம் சார்புடைய காரகங்கள் புறம் சார்புடைய காரகங்கள், ஒவ்வொரு பாவத்தின் அகம் சார்புடைய காரகங்கள் புறம் சார்புடைய காரகங்களை பிரித்து எடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் உணர்வு சம்பந்தமா என்ன வேலை செய்யும், பொருளாதார சம்பந்தமா என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. அதுதான் அதோட சிறப்பு. ஆறாம் வீடுங்கிறது நோய், சத்துரு, எதிரி. இப்ப ஆறாம் வீடு கெட்டு போயிருக்குன்னு வச்சுங்க. கெட்டு போயிருக்குன்னா தனக்கு சாதகமான வீட்டை தொடர்பானாக்க, அதாவது ஆறாம் வீடு எட்டு பன்னெண்டு தொடர்பானா கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். லக்கணமும் ஆறாம் வீடோ எட்டாம் வீடோ பன்னெண்டாம் வீடோ தொட்டு தொடர்பாயிருந்தனா அவங்களால வந்து பாத்தீங்கன்னா என்ன நோய் வருதுன்னே தெரியாது. லக்கணம் நல்லா இருக்கவங்களுக்கு ஆறாம் வீடு கெட்டு இருந்தாலும் என்ன நோய் வருதுன்னு தெரிஞ்சிடும். என்ன நோய் வருதுன்னு தெரிஞ்சா நம்ம அவங்க சரி பண்ணிப்பாங்க. ஆனா இந்த லக்கணம் கெட்டவங்களுக்கு என்ன நோய் வருதுன்னே தெரியாது. கடன் எவ்வளவு அதிகரிக்குதுங்கிறத பார்க்க மாட்டாங்க. லக்கணம் நல்லா இருக்க வந்து அதிகமாக கடன் வாங்க மாட்டாங்க. கடன்கிற வீடு கெட்டு போயிருந்தா, ஆறாம் வீடு கெட்டு போயிருந்தாலும் கடனை வந்து குறைச்சி வச்சுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆறாம் வீட்டுல கடனால காணாடைஞ்சவங்களும் அதிக பேர், வாழ்க்கையில நோயால காணாடைஞ்சவங்களும் அதிக பேர், எதிரியால காணாடைஞ்சவங்களும் அதிக பேர். இது காணாடைஞ்சவங்களை பூரா நீங்க ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணி பார்த்தா லக்கணம் கெட்டவங்களா தான் இருக்கும். இதை காணாடைஞ்சவங்க அதாவது வந்து இறந்தவங்கன்னு சொல்லலாம். பெரும்பான்மையான பேர் கடத்தால இறந்துருவாங்க, இல்லைன்னா ஓடிடுவாங்க, நோயால இறந்துருவாங்க, சத்ரு எதிரியால இறந்துருவாங்க. இவங்கெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்தா லக்கணம் கெட்டவங்க. லக்கணம் நல்லா இருக்கவங்க எதிரியை வளர்த்துக்க மாட்டாங்க, நுண்ணிய அறிவு அவங்களுக்கு செயல்படும். இப்ப லக்கணம் கெட்டவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயமே ராங்கா தான் நடக்கும். ஆறாம் வீடு நல்லா இருந்தாலும் லக்கணம் கெட்டு போயிடுச்சுனாக்க தானாவே அவங்க கடனை ஏற்படுத்திப்பாங்க, நோயை ஏற்படுத்திப்பாங்க. அப்போ ஒவ்வொரு வீடையும் நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கக்குள்ள லக்கணத்தை முன்னிறுத்தி தான் ஆய்வு செய்ய வேண்டும். ஏழாம் வீடு திருமணம், உடம்பை வந்து சமநிலையா வச்சுக்கொள்ள கூடிய இடம் ஏழாம் வீடு தான். இந்த ஏழாம் வீட்டோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீடு, பனிரெண்டாம் வீட்டுக்கு எட்டாம் வீடு, எட்டாம் வீட்டையும் பன்னிரெண்டாம் வீட்டையும் கெடுக்கக்கூடிய தன்மை இந்த ஏழாம் வீட்டுக்கு மட்டும்தான்.
இந்த பன்னெண்டு வீட்டுல ரொம்ப நல்ல வீடு எதுன்னு என்ன கேட்டால் நான் ஏழாம் வீடு தான் சொல்லுவேன். ரொம்ப வலி வேதனை அடையக்கூடியது எட்டு. அந்த எட்டாம் வீட்டுக்கு பன்னெண்டாவது அந்த வலி வேதனையிலிருந்து ஒரு மனிதனை மீண்டு கொண்டுட்டு வர்றது இந்த ஏழாம் வீடு தான். ஏழாம் வீட்டுல பெரும்பான்மையான கிரகம் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வலி வேதனை இருக்காது அவங்களுக்கு. ஒண்ணு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீடே வலிமையா இருந்தாலும் அந்த அதிக கிரகங்கள் பதின பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்தாலும் ஏழாம் வீட்டுல ஒரு கிரகம் இருந்து பெரும்பான்மையான கிரகங்களுக்கு சாரம் கொடுத்திருந்தாக்கா அவங்க அந்த எந்த பிரச்சனையா இருந்தாலும் மீண்டு வெளியில வந்துருவாங்க. திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் வீடு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏழாம் வீடு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பதாம் ஒன்பது பதினொன்று இப்படி ஒற்றைப்படை பாவங்களில் இந்த ஏழாம் வீடு நட்சத்திராதிபதி தொடர்பாக திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்படி திருமண வாழ்க்கை சிறப்பா இருந்தாலும் கூட லக்ன புள்ளி நட்சத்திராதிபதி ஆறாம் வீட்டுல தொடர்பானாக்க தனிமையே வாழ விரும்புவார். இரண்டாம் வீட்டுல தொடர்பான பணம் பணம் பொருளாதாரத்துக்காக போயிடுவார். திருமண வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இருக்காது. திருமணத்தை பார்க்கறதா இருந்தாலும் ஆய்வு பண்ற ஃபர்ஸ்ட் லக்கணத்தை ஆய்வு பண்ணி தான் நம்ம அவங்க எப்படி வாழ்க்கை அமை அமைங்கிறத பார்க்க முடியும். எட்டாம் வீடுங்கிறது பார்த்தீங்கன்னா எதிர்மறையான சம்பவங்கள் ஆயில். எட்டாம் வீடு கெட்ட பாவங்களை தொடர்பானாலும் கூட லக்னம் நல்லா இருக்கக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் அது வரக்கூடிய பிரச்சனை முன்கூட்டியே தெரிஞ்சுப்பாங்க. அவன் தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து விலகி நிற்பாங்க. லக்கணம் கெட்டவங்களுக்கு திடீர் திடீர்னு எதிர்மறையான சம்பவங்கள், ஆக்சிடென்ட்டு, ஏகப்பட்ட நலி, கஷ்டம், வேலை, வேதனை, வலி இதெல்லாம் ரொம்பவும் அனுபவிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இயற்கை வந்து பிரபஞ்சம் நமக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத விஷயம் முடிவு பண்ணுறது ஒன்பதாம் வீடு தான். அந்த ஒன்பதாம் வீடு தனக்கு சாதகமான ஒற்றைப்படை வீடுகளில் வந்து ஒன்பதாம் வீடு அமைக்கிறதுனா ஏதோ ஒரு டிகிரியில போய் அமைக்கணும், ரொம்ப சிரமமா இருக்கும்னு நினைக்க வேணாம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிங்க. மேச லக்கணத்துல அஸ்வினி நட்சத்திரத்துல லக்கண புள்ளி விழுந்திருக்கு முத மொத பாலத்துல பாதத்துல. இரண்டாம் வீடு லக்கண புள்ளி எதுல இருக்கும்னா அந்த ஒன்னாம் பாதத்துல எண்ணி வர பத்தாவது பாவத்துல இரண்டாம் வீடு அமைஞ்சிருக்கும். பத்தாவது பாதம் எதுன்னா ரிஷபத்துல வந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல அந்த ரெண்டாம் வீடு ஆரம்பிக்கும். அதே மாரி இந்த ஒரு வீட்டிலிருந்து ஒரு லக்கணம் நின்ற பாதத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் நட்சத்திர பாதத்துல வந்து அடுத்த லக்கணம் விழும். அந்த லக்கண புள்ளியானது தன் வீட்டுக்கும் சாதகமா இருக்கணும், பிற வீட்டுக்கும் சாதகமா இருக்கணும். அப்படின்னாக்கா ரொம்ப சிறப்பு. குறிப்பா எட்டு பன்னெண்டு ஆகக்கூடாது. குறிப்பா எட்டு பன்னெண்டு ஆறு தொடர்பாக உள்ள ஜாதகரால் அதை அனுபவிக்க முடியாது. ஏன்னா ஜாதகர் வழி வேதனையா இருக்கக்குள்ள எவ்வளவு கொடுப்பனா இருந்தாலும் அதை அனுபவிக்க ஆற்றல் இருக்காது.
பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம், ரொம்ப அந்தஸ்து கௌரவம் அப்படிங்கிற பத்தாம் வீட்டுல ரொம்ப சிறப்பா இருந்து தொழிலில் உச்ச நிலையை அடைஞ்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னம் சிறப்பா இருக்கவங்க தான் உச்சம் அடைய முடியும். லக்னம் கெட்டவங்க வந்து லக்னம் வந்து ஒற்றைப்படை பத்தாம் வீடுன்னு எடுக்கக்குள்ள நம்ம அஞ்சு ஒன்பதாம் பாவம் அந்த நட்சத்திரத்தை தொடர்பாகக்கூடாது. ஏன்னா பத்தாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு ஒன்பது, பத்தாம் வீட்டுக்கு எட்டாம் வீடு அஞ்சு, ஐந்தாவது இடத்துலயோ ஒன்பதாம் இடத்துலயோ அதிக கிரகம் இருந்து லக்ன சாரம் பெற்றவங்க தொழிலில் உச்சத்தை அடைய முடியாது. தொழிலில் வந்து மந்தம் தான் அவங்களுக்கு. ஆனால் ரொம்ப உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப உச்சத்துல இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப நல்ல பேர் மட்டும் இருக்கும் அவங்களுக்கு. பதினொன்னாம் வீடு பார்த்தீங்கன்னாக்க லாபஸ்தானம், அதாவது வந்து இன்பத்தின் உச்ச நிலைன்னு வச்சுக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது பன்னிரெண்டாம் வீட்டை காலி பண்ணக்கூடியது பதினொன்று தான். அப்படிப்பட்ட இந்த பதினொன்னாம் வீட்டை வீட்டு நட்சத்திராதிபதி ரொம்ப சுபத்தன்மை அடைந்து பெரும்பான்மையான கிரகம் பதினொன்னுல இருந்தாலும் லக்ன தொடர்பு பத்தோ ஆறோ இருந்தனாக்கா பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளவும் பத்தாது, போதுங்கிற மனப்பான்மை தான் பதினொன்று. இப்படி ஆறாம் வீடு பத்தாம் வீடுலாம் லக்னத்து தொடர்பானா எவ்வளோ வந்தாலும் பத்தாது பத்தாதுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் வீடு மறைந்து வாழுதல். ஒரு அதாவது வந்து வெ வெளியூர்ல போய் குடி குடியுரிமை வாங்கிடுவாங்க, வெளிநாடு வெளியூர் அப்படிலாம். அது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீடு ரொம்ப வலுத்தவங்க தான் அப்படி ஆகும், சொந்த ஊர்ல இருக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த பனிரெண்டாம் வீட்டை கெடுக்கக்கூடியது ஏழு. லக்ன நட்சத்திர ஏழாம் வீட்டில் இருக்கக்குள்ள எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவங்க மீண்டும் வெளில வந்துடுவாங்க. ரகசியத்தை வெளி கொண்டு வர இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு தான். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கக்குள்ள லக்கணத்தை முன்னிறுத்தி ஆய்வு பண்ணாதான் அந்த விஷயத்துல நாம ஜெயிக்க முடியும். பொருளாதாரமா, கல்யாணமா, குழந்தையா, எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கக்குள்ள லக்கணம் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுதா தடுக்குதா. லக்கணம் தடுத்துச்சுன்னா அந்த விஷயங்களை நீண்ட காலம் நிற்க முடியாது. லக்கணம் நட்சத்திராதிபதி குறிப்பா எட்டு பன்னெண்டுல இல்லாத நம்ம ஆய்வுக்குரிய பாவத்துக்குரிய ஆய்வுக்குரிய பாவத்துக்கு எட்டு பன்னெண்டு தொடர்பாகமா இருக்கிறது அந்த பாவத்துக்கு நல்லது. அதுமாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கணும், லக்கணத்தை முன்னிறுத்தி பார்க்கணும். தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஜாதகம் பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு கருத்து, ஒரு குறிப்பிட்ட நூற்றுக்கு மேற்பட்ட ஜாதகம் வந்து இரட்டை குழந்தை ஜாதகம் இருக்கு என்கிட்ட. அந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மாற்றமே இருக்காதுங்க. என்ன மாற்றம் இருக்காது? ஒரே லக்கண பாதமா இருக்கும். ஒரு லக்கண பாதம் ஒன்றாயிடுச்சுன்னா அவன் ஜாதகத்துல எதுவுமே மாறாது. அப்படிப்பட்ட ஜாதகத்துல ரெண்டு பேருக்கும் வேற வேற சம்பவம் நடக்கும்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு நிமிஷம் டிஃப்ரெண்ட்ல பிறந்திருப்பாங்க. அண்ணன் கல்யாணம் பண்ணியிருப்பாரு, தம்பி வீடு கட்டியிருப்பாரு. இந்தமாரி என்கிட்ட ஏகப்பட்ட ஜாதகம் இருக்கு. நீங்கள் நான் கேட்டீங்க, ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா நான் அந்த ஜாதகத்தை கூட உங்களுக்கு கொடுப்பேன், நீங்கள் ஆய்வு பண்ணி பார்க்கலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு நான்கு நிமிஷத்துல எதுவுமே மாறாது, லக்கண புள்ளியே மாறாது. லக்கண புள்ளியே மாறலைன்னாக்கா எதுவுமே மாறாது அந்த ஜாதகத்துல. ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் வேற வேற சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கும். ஏன் நடக்குதுன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாவ முனையில அந்த நாலு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பன்னெண்டு பாவம் பிரிக்கக்குள்ள ஏதோ ஒரு பாவம் மட்டும் மாறிடும். அப்படி பிரித்து பார்த்தாதான் அவங்க வாழ்க்கை நிலையில வந்து எப்படி எது எங்கே பிரியுது அப்படின்னு நம்ம பலனை துல்லியப்படுத்த முடியும். பொதுவாக வந்து இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் ஒரு முறை வச்சுருக்காங்க. இரட்டை குழந்தை ஜாதகத்தில் அண்ணன் ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தை வச்சு தம்பியை பார்க்கணும், தம்பி ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்தை வச்சு அண்ணனை பார்க்கணும். இது எனக்கு வந்து இந்த கருத்தில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒருத்தவங்க ஜாதகத்தை வச்சு அவங்கள தான் ஆய்வு பண்ணணும். அண்ணன் ஜாதகத்தை வச்சு தம்பி ஆய்வு பண்ணக்கூடாது, தம்பி ஜாதகத்தை வச்சு அண்ணன் ஆய்வு பண்ணக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு கருத்து இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு சொன்னால் நீங்கள் ஆய்வுக்கு உட்பட்டு பாருங்க, ஆய்வுக்கு எடுத்து பாருங்க. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ஜாதகமும் மாறுபட்ட ஜாதகம் தான். இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கக்கூடிய அனைத்து ஜாதகமும் மாறுபட்ட நிலையில தான் இருக்கும். ஒரு ஜாதகம் மாரி இன்னொரு ஜாதகம் கிடையாது. அதுமாரி பார்த்தீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம லக்கணத்தை முன்னிறுத்தி ஆய்வு செய்யக்குள்ள அந்த விஷயத்துல துல்லியமான பலன் எடுக்க முடியும், துல்லியமான பலன் எடுக்க முடியும். அதுமாரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்தா அந்த ரெட்டை குழந்தை ஜாதகத்தை எதுக்கு சொன்னான்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு வீட்டில் பிறக்கிற ரெண்டு பேருக்கே எந்த விஷயமா மாறுபட்டு ரெண்டு விஷயம் மாறுபட்டு நடக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கே முழுசா பலன் சொல்றாங்களே, ஒரு நட்சத்திரத்துக்கே முழுமையான பலன் சொல்லிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இல்லை என்னால். இதெல்லாம் ஆய்வுக்கு உட்பட்ட விஷயமா இருக்கு. நீங்களும் ஆய்வு பண்ணி பாருங்க. இந்த வாய்ப்பு அளித்த சிவசூரியன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
சரி, என்னுடைய அழைப்பை ஏற்று அருகிலிருந்து வருகை புரிந்திருக்கும் திருநாவுக்கரசு அண்ணா அவர்களுக்கு எங்களது ஒருங்கிணைப்பாளர் ஓம் சக்தி ராஜா அண்ணா வந்து மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மதிப்பிற்குரிய மருத்துவர் ஜோதிட ஆச்சாரியார் சிவசூரியன் ஐயா அவர்களுக்கு திருநாவுக்கரசு ஆச்சாரியா மாணவனாகிய செல்வகுமார் ஆகிய நான் இந்த கைத்தறி ஆடையை அணிவிக்கிறேன்.
நல்லா வாங்க வாங்க.
ஆ சரி.